Good morning friends. மார்க்கெட்டில் எல்லாமே காய்கறி எல்லாம் வாங்கி நம்ம தயாராக வச்சுருக்கிறோம். பாதி காய் சேல்ஸும் ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக வீடியோ போடவே இல்லை. சரி அதான் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு மட்டும் இன்றைக்கி எல்லாமே எடுத்துருக்குறோம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே மளிகை பொருள் கூட பார்த்திங்கன்னா இப்போது நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். காய்கறிகள் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா கிலோ முப்பது ரூபா, கோஸ் பார்த்திங்கன்னா கிலோ இருபது, முள்ளங்கி பார்த்திங்கன்னா கிலோ ஐம்பது, பச்சை மிளகா அறுபது ரூபா, சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா கிலோ அறுபது, பீக்காய் பார்த்திங்கன்னா கிலோ அறுபது, புடலங்காய் நாட்டுக்காய் பார்த்திங்கன்னா கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபா. கேரட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி திடீர்னு விலை அதிகமாக இருக்குது. கேரட் பார்த்திங்கன்னா கிலோ எண்பது ரூபா, பீட்ரூட்டு எழுபது ரூபா, கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா, அதே மாதிரி உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கிலோ நாற்பது, இஞ்சி பார்த்திங்கன்னா கிலோ எண்பது ரூபா. இது பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்துலேயே சின்ன வெங்காயம். இது வந்து அஞ்சு கிலோ நூறுரூவாய்க்கு போடுறேன். மல்லித்தழை பார்த்திங்கன்னா நாலு கட்டு நூறுரூவா. நம்ம பார்த்தோம்னா சாம்பார் பொடி, ரசப்பொடி, துவரம் பருப்பு இப்படி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி வாங்கி போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அப்படி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறேன். சாம்பு, பேஸ்ட்டு, சோப்பு இது எல்லாமே வாங்கி சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இதுவுமே நல்லா சேல்ஸ் ஆகிட்டுருக்குது. இந்த மாதிரி ப்ரஷ் பார்த்திங்கன்னா பெருங்காய டப்பா. தக்காளி பார்த்திங்கன்னா இருபது ரூபா இருபத்தஞ்சுக்கு வந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா முப்பது ரூபா ரேட்டுக்கு வந்துடுச்சு. ஒரு பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஏழ்நூறுரூவா ஏழ்நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்துடுச்சு.